அம்மா, நேற்று ஒரு தோடு வாங்கினீங்கள, அதை எனக்கு போட்டு விடுறீங்களா? ஆசையாக இருக்குங்கம்மா.
போட்டா பத்திரமா வச்சுப்பியா?
ம்.
கீழே விளையாடும் போது கீழே விழுந்துருச்சுன்னா?
அது விழுவாதுங்கம்மா, நான் பத்திரமா வச்சுக்கிறேங்கம்மா.
சரி இரு, எடுத்துட்டு வரேன்.
ம்.
இங்க வா பாப்பா, பத்திரமா போட்டுக்கணும்.
ம்.
விளையாடும் போது எங்கேயும் கீழே விட்டுறக்கூடாது.
ஆ.
காதுல அடிக்கடி இருக்கான்னு பாக்க பாத்துக்க.
ஓகேம்மா.
இந்த தோடுனா விழாது கீழே, அதுனா கீழே விழுந்துரும் எடுத்துட்டு.
ம். ஆ, வலிக்குது.
பத்திரமா போட்டுக்கணும், விளையாடும் போது கீழே விழுந்துடக்கூடாது. சரி.
விஜி, எங்கள் அம்மா பஸ் ஸ்டாண்டு வந்திருக்காங்க, நான் போய் அழைச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ வந்திருக்காங்களா?
ஆமாம் ஆமாம்.
சொல்லாம வந்துட்டாங்க. சரி போய் அழைச்சிட்டு வாங்க.
ம் சரி.
இது வேற சொல்லாம கொள்ளாம வருது. மௌத்திகாவுக்கு வேற தோடை போட்டு விட்டேன். வந்துச்சுன்னா அந்த தோடையே தானே பார்க்கும். அது போய் இப்போ பொண்ணு வள்ட்டெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்கோம், நகை எடுத்திருக்கான்ட்டு. போய் எடுத்துட்டு வந்துடும். பாப்பா பாப்பா வா, டக்குன்னு வா.
ஏன் ஏங்கம்மா
ஏன் இங்க வா வா வா, இங்க உட்காரு.
ஏங்கம்மா கழட்டுறீங்க? இப்போ தானேம்மா போட்டு விட்டீங்க.
பாப்பா இரு, உங்க பாட்டி வராங்களாம். அது வந்து அந்த தோடையே உத்து உத்து பார்க்கும். அது பொண்ணு வள்ட்டெல்லாம் போய் சொல்லும், தோடு வாங்கியிருக்கிறா அப்படின்ட்டு. அதுவும் இல்லாமல் அதுக்கிட்ட எதுவும் காசும் கேட்க முடியாது. தோடு இருந்தால் அதையே பார்த்துட்டு அப்போ நகைலாம் எடுக்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது கண்ணு பட்டாலே விளங்கவே விளங்காது எதுவுமே. போ, பொண்ணு இல்லை அது மாதிரி விளையாடு, அது போனதுக்கப்புறம் போட்டு விட்றேன். போ போய் விளையாடு போ. ஓப்பா கிளம்பி வரத்துக்குள்ள மூடி வச்சிருவோம் போய்.
பாப்பா. அம்மா ஆமாம்மா, ஒரு நகை சீட்டு போட்டோம்மா.
ஏ என்னங்க அத்தை சொல்லாம கொள்ளாம வந்து நிற்கிறீங்க? ஆ சரிங்க அத்தை.
ஒரு நாத்தனார் ஒரு நகை சீட்டு போட்டாங்க.
ஆ ஆ
நானும் பாப்பாவுக்கு ஒரு நகை சீட்டு போட்டேன்.
ஆ ஆ சரிங்க அத்தை.
அது இந்த மாசத்தோட முடியுது.
ஆ
அது எனக்கு எந்த நகை என்னன்னு பார்த்து எடுக்க தெரியல.
ஆ சரிங்க அத்தை.
அதான் கொஞ்சம் கொண்டாந்து கொடுத்துட்டு போனா நீ இப்போ எடுப்பியான்னு அதோட கொஞ்சம் கூட பணம் போட்டு நீ எடுத்து பாப்பாவுக்கு போட்டு விடு.
சரிங்க அத்தை.
ஆ, அதுக்கு தான் வந்தேன்.
சரிங்க அத்தை.
ம்
ம் சரி வாங்க அத்தை, உள்ள வாங்க அத்தை, உட்காருங்க அத்தை.
ம் சரிம்மா.
சரி, நம்ம அத்தைகிட்ட தோட மறைச்சோம், அவங்க பாரு நம்ம பிள்ளைக்கு நகை சேர்த்து போட்டு வச்சிருக்காங்க. சரி, நான் ஏன் தான் அப்படி இருக்கணும்னு தெரியல போ.